ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? டுடே வீடியோ என்னன்னு பார்க்கலாமா? Weight loss series day 48. நிறையா பேர் வெயிட் லாஸ் பண்ணாமல் இருக்க காரணமே நம்ம பிடிச்ச ஃபுட்டை சாப்பிட முடியாது, டேஸ்ட்டாக சாப்பிட முடியாது. வெயிட் லாஸ்னால் ஒரு டயட்டு அப்படின்னு எல்லாருமே மைண்ட் செட் பண்ணி வச்சிட்டிங்க. அதனால ஒரு சில பேர் வெயிட் லாஸ் பண்ணாமல் இருக்கீங்க. ஒரு சில பேருக்கு எந்த மாதிரி வெயிட் லாஸ் பண்ணுறதுன்னு தெரியாமல் வெயிட் லாஸ் பண்ணாமல் இருக்கீங்க. அதுக்காக நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லி டெய்லி சூப்பர் டிப்ஸோட சூப்பர் டேஸ்டியான ஃபுட்டோட நான் வெயிட் லாஸ் பண்ணிட்டுருக்கேன். என்னுடைய வெயிட் லாஸில் இதுதான் சாப்பிடணும் அதுதான் சாப்பிடணும் எதுவுமே இல்லவே இல்லை. எது வேணாலும் சாப்பிட்டுக்கலாம். எல்லாமே சாப்பிட்டு சூப்பராக வெயிட்டும் லாஸ் பண்ணலாம். நம்ம அந்த மாதிரி வெயிட் லாஸ் பண்ணால் மட்டும்தான் நம்மளுக்கு நெக்ஸ்ட்டு வெயிட்டு ஏறவே ஏறாது. இப்போ நான் ஒரு நாள் நல்லா ஹெவியாக சாப்பிட்டேன், ஹோட்டல் போய் நான் எனக்கு பிடிச்சது எல்லாமே சாப்பிட்டேன் அப்படின்னா, நீங்கள் ஆஃப்டர்நூன் சாப்பிட்டீங்க அப்படின்னா நைட்டு டின்னரை ஸ்கிப் பண்ணிக்கோங்க. அது உங்கள் வெயிட் லாஸ்க்கு நல்ல ஒரு பேலன்ஸ்டாகவே இருக்கும். இல்லாத ஃப்ரூட்ஸு நட்ஸு அந்த மாதிரி சாப்பிட்டு படுத்திங்கன்னா நல்லாவே இருக்கும். உங்கள் வெயிட் லாஸ்க்கு நல்லாவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நிறையா பேர் கேட்டுட்ருக்கீங்க நீங்கள் எவ்வளோ வெயிட் லாஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி. நான் 77லேருந்து 72 வரைக்கும் 1 மந்தில் வெயிட் லாஸ் பண்ணியிருக்கேன். இன்னும் நான் 10 kg loss பண்ணணும். ஆனால் நான் 1 months 2 months அந்த மாதிரி டார்கெட் வைக்கவே இல்லை. ஒரு 3 months 4 months அந்த மாதிரி டார்கெட் வச்சுருக்கேன். ஏன்னா வெயிட் லாஸ்ன்றது ஃபஸ்ட்டு நம்மளுடைய 5 கிலோ வந்து சீக்கிரமே குறைஞ்சிரும். ஆனால் அதுக்கடுத்து குறையிற ஒவ்வொரு கிலோவுமே ரொம்ப ஸ்லோவாக தான் குறையும். ஏன்னா நம்ம உடம்புல இருக்க ஃபேட்டை நம்ம குறைக்க போகிறோம். அதுக்காக நம்ம எதுவும் ட்ரிங்க்கோ இல்லை எதுவும் எடுக்க போகிறதில்ல. நம்ம வீட்டில் சமைக்கிற ஃபுட்டையே டேஸ்டியாகவும் சாப்பிட்டு நல்ல ஃபுட்டாக ஹெல்த்தியாக எடுத்து தான் நம்ம வெயிட் லாஸ் பண்ணிகிட்ருக்கோம். இந்த மாதிரி சாப்பிடும்போது நம்மளுக்கு வெயிட் வந்து ஸ்லோவாக தான் குறையும். ஆனால் ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கும். நம்ம உடம்புல இருக்க ஃபேட்டை குறைச்சி நம்ம வெயிட் லாஸ்க்கு நல்லாவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கி என்னுடைய மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் வந்து ப்ரொக்கோலி பணியாரம் தான் எடுத்திருந்தேன். ப்ரொக்கோலிலாம் நம்மளுக்கு வெயிட் லாஸ்க்கு நல்லாயிருக்கும். ஒரு சில பேருக்கு அது பிடிக்கவே பிடிக்காது, பார்த்தாலே பிடிக்காதுன்னு சொல்கிறவங்களாம் இந்த மாதிரி ப்ரொக்கோலி பணியாரம் சாப்பிட்டீங்க அப்படின்னா நெக்ஸ்ட்டு நீங்கள் விடவே மாட்டீங்க, அடிக்கடி பண்ணி சாப்பிடுங்க. ரெசிபி வேணுன்னா சொல்லுங்கள், ஷேர் பண்ணுறேன். நெக்ஸ்ட்டு மிட் மார்னிங்கில் ஏதாவது கிரேவிங்ஸ் இருக்குது, ஸ்நாக்ஸ் சாப்பிடணும் போல் இருக்கா, பசிக்குது அப்படின்னா இந்த மாதிரி சீட்ஸ் ஃப்ரை பண்ணி டப்பாவில் போட்டு வச்சுக்கோங்க. ஒரு ஸ்பூன் சாப்பிட்டிங்கனாலே அதை மென்று முடிக்கையிலே கிரேவிங்ஸும் போயிடும், பசியும் போயிடும். இல்லைனா நட்ஸு ஃப்ரூட்ஸு அந்த மாதிரி சாப்பிடுங்க. என்னுடைய ஆஃப்டர்நூன் லஞ்சு நான் ஒரு பவுல் ரைஸ் எடுத்துட்டேன். நிறையா பேர் மெசேஜ் பண்ணிங்க நீங்கள் எவ்வளோ கிராம் ரைஸ் எடுத்துக்குவீங்கன்னு. நான் அளவுலாம் எதுவுமே வச்சுக்க மாட்டேன். சும்மா ஒரு பவுல் எனக்கு வேணுங்கிற அளவு ரைஸ் எடுத்துகிட்டு நான் வெஜிடபிள்ஸும் ஃப்ரூட்ஸும் அந்த மாதிரி நிறையா சாப்பிட்டுக்குவேன். எல்லாருமே சாப்பிடும்போது ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் எடுத்தோடனே ரைஸ் யாருமே சாப்பிடாதீங்க. வெஜிடபிள்ஸு ஃப்ரூட்ஸு நீங்கள் சைடில் வச்சுக்கோங்க, நான்வெஜ் அது எல்லாமே சாப்பிட்டுட்டு லாஸ்ட்டாக ரைஸ் சாப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு ரைஸ் சாப்பிட்ற குவான்டிட்டி வந்து ரொம்பவே கம்மியாக இருக்கும். ஏன்னா ஒரு சில பேர் யோசிப்பீங்க, இத்தினூண்டு ரைஸை சாப்பிட்டு நம்ம எப்படி ஒன் டே சர்வே பண்ணுறேன்னு சொல்லி. நீங்கள் வெஜிடபிள்லாம் சாப்பிட்டுட்டு ரைஸு சாப்பிட்டு பாருங்கள், உங்களால் சாப்பிடவே முடியாது. ஏன்னா அதுதான் ஒரு ட்ரிக்கு நம்மளுடைய வெயிட் லாஸில் இருக்குது.
ஈவினிங் டைமில் டீ காஃபி குடிக்கிறவங்க யாருனாலும் டீ காஃபி எடுத்துக்கோங்க. பட் சுகர், ஒயிட் சுகர் மட்டும் டோட்டலாக அவாய்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நாட்டு சக்கரை, பனங்கற்கண்டு, அந்த மாதிரி தேன், வெல்லம் அந்த மாதிரி போட்டு எடுத்திங்கன்னா உங்கள் வெயிட் லாஸ்க்கு நல்லாவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் உடம்பு நல்லா ஹெல்த்தாகவே இருக்கும். ஈவினிங் ஆர் மார்னிங் டைம் உங்களுக்கான கொஞ்சம் நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி ஒரு நாளைக்கு 5000 ஸ்டெப்ஸ்லேருந்து 10,000 ஸ்டெப்ஸ் வரைக்குமே நடங்க. நடக்கிறது நம்ம உடம்புக்கு ரொம்பவே நல்லது. வெயிட் லாஸ்க்கு நல்லாவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் நடக்கும்போதே ரியலைஸ் பண்ணுவீங்க, நம்ம மைண்டு நல்லா ரிலாக்ஸாக இருக்கும், நம்ம பாடி வந்து நல்லாவே ஃப்ரீயாக இருக்கும். நைட்டு டின்னர் வந்து 7 to 8 ஓ கிளாக்கில் முடிச்சுக்கோங்க. அது ரொம்பவே நல்லது. ஒரு சில பேர் 6 ஓ கிளாக்கில் சாப்பிட்டிங்கனாலும் அது இன்னும் ரொம்பவே நல்லது. எனக்கு வந்து 7 to 8 o'clock தான் கரெக்டாக இருக்கும். ஸோ நான் அந்த டைமில் வந்து எனக்கு ஒரு ஃபுல் கோவா எடுத்துகிட்டு ராகி அடை தான் எடுத்திருந்தேன். இதில் கொஞ்சோண்டு வெங்காயம் உப்பு மட்டும்தான் போட்டு சுட்டேன். டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. இதுக்கு தொட்டுக்க வந்து சுண்டக்கடலை வச்சு நான் சாப்பிட்டேன். இந்த மாதிரி மில்லட்ஸ்லாம் நைட்டு எடுத்துக்கும் போது நம்ம வயிறு வந்து நல்லா ஃபில்லிங்காகவும் இருக்கும், நம்மளுக்கு தூக்கமும் நல்லா வரும், நம்ம வெயிட் லாஸ்க்கு நல்லாவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஒரே இட்லி தோசை தான் சாப்பிடணும்னு எந்த அவசியம் இல்லை. இந்த மாதிரி டேஸ்ட்டாக சாப்பிட்டு நம்ம வெயிட் லாஸ் பண்ணலாம். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.